உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர் அனைவர்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த குரோதி வருடத்துடைய கடைசி மாதம்னு சொல்லக்கூடிய இந்த பங்குனி மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த பங்குனி மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம், அதாவதுன்றது நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை அதிகாலையில், அதாவதுன்றது மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு இந்த பங்குனி மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது உத்திர நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் கன்னி ராசியில் கும்ப லக்னத்தில் சூரிய பகவானுடைய திசையில் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது டிகிரியில் தான் இந்த பங்குனி மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் மூணாவது ராசின்னு சொல்லக்கூடிய, அதாவது மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களோட வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, உங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் அதிபதி யாருன்னா புதன் பகவான். இப்போ புதன் பகவான் யார்? கல்விக்கே அதிபதி புதன் தான். கல்விக்கு அதிபதி, ரெண்டாவது புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் சொல்லக்கூடிய புதன் பகவான். அப்போ அந்த புதன் பகவான் இப்போ எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா குருவுடைய வீட்டில் மீன ராசியில் நீச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறார். அதாவது கன்னி ராசிக்கு அதிபதியும் மிதுன ராசிக்கு அதிபதியும் புதன் பகவான் கன்னி ராசியில் உச்சம் அடைவார், மீன ராசியில் நீச்சம் அடைவார். அப்போ நீச்சம் அடைஞ்சவர் இந்த பங்குனி மாதம் ரெண்டாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் வந்து வக்கரமாகிறார். அப்போ வக்கரமாகும்போது நீச்சம் அடைஞ்ச கிரகம் வேலை செய்யாதுன்றது எல்லாருக்குமே தெரியும். அப்போ நீச்சம் அடைஞ்ச கிரகம் வக்கரமாகும்போது வேலை செய்வார். பின்னோக்கி நகர்ந்து வரார் இல்லையா, அப்போ வேலை செய்வார். முன்னாடி கொடுக்காதது பின்னாடி கொடுப்பார், அதுதான் வக்கரம். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட வீட்டுக்கு அதிபதி புதன் பகவான் வந்து நீச்சம் அடைஞ்சு வக்கரம் அடையும் போது கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கல்வி தரம் சூப்பராக இருக்கும், படிப்பு நல்லாயிருக்கும். அதாவது இந்த டைம் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்கூல் ஃபஸ்ட்டோ ரேங்க் ஃபஸ்ட்டோ நல்ல மார்க் எடுக்கிறதுக்கெல்லாம் ஆச்சரியப்படுறதுக்கே இல்லை, அருமையான ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி இந்த வக்கரம் அடைஞ்ச காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே நிறைய கேள்வி இருக்கும்.
இந்த காலேஜ் சேர்க்கலாமா, இல்லை வேறு காலேஜுக்கு போகலாமா, எந்த குரூப் எடுக்கலாம், அடுத்தது எந்த ஸ்கூலில் சேர்க்கலாம், எந்த ஸ்கூல் நமக்கு தரமாக இருக்கும், நம்மளோட தகுதிக்கு எந்த ஸ்கூல் கரெக்டாக இருக்கும், அந்த இடத்துல ஸ்ட்ரென்த் எப்படி இருக்கும், ஏதோ ஒரு சூழ்நிலை நிறைய குழப்பங்களும் இருக்கும். ஏன்னா நம்ம தான் மூளைக்கு அதிபதி, நம்ம ராசி தான் இன்றைக்கி வந்து கல்விக்கு அதிபதியும் போது நிறைய நம்ம யோசிப்போம். இப்படி பண்ணலாமா, இப்படி பண்ணலாமா, இது செய்யலாமா, இது செய்யலாமா, எப்படி செஞ்சால் நல்லா இருக்குன்ற மாதிரி நிறைய குழப்பங்கள் இருக்கும். இது எல்லாமே சரியாயிடும், நீங்கள் பயப்பட தேவையில்லை, சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு சகோதர ஸ்தானம் தைரியஸ்தானத்துக்கு அதிபதி சூரிய பகவான், மூணாம் இடத்துக்கு அதிபதி சூரியன் தானே, சிம்ம ராசிக்கு அதிபதி. இப்போ அவரும் பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசியில தான் போய் நட்பாக உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டம். உங்கள் வீட்டுக்கு அதிபதி புதனும் சகோதரஸ்தானம் தைரியஸ்தானத்துக்கு அதிபதி அதாவது சூரியனும் ஒன்றா சேரும் பொழுது புதன் ஆதித்ய யோகம் பெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய அதாவது தொழில் ரீதியான மாற்றங்கள் நடக்க போகுது. அதாவது எப்பயுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, ஒரு வீட்டில் புதனும் சூரியனும் ஒன்றா சேர்ந்தால் அதுக்கு பேர் வந்து புதன் ஆதித்ய யோகம்னு நம்ம சொல்கிறோம். அப்படி ஏற்படும் பொழுது நமக்கு வந்து தொழில் ரீதியாக, அதாவது நான் டெம்பரவரியாக வேலை செய்கிறேங்க, எனக்கு பர்மனெண்ட் ஆகலை, சம்பளம் உயரவில்லை, மாடு மாதிரி நான் உழைக்கிறேன், என் உழைப்புக்கு தகுந்த உயரவில்லை, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லை, என்னால் மற்றவங்க நல்லா இருக்கிறாங்களே தவிர ஆனால் நான் நல்லா இல்லைன்னு சொல்லக்கூடிய இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்க போகுது. இந்த புதன் ஆதித்ய யோகம் பெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் படிப்பு நல்லாயிருக்கும். ரெண்டாவது படித்து முடிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு நல்லா கிடைக்கும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தொழில் ரீதியான மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த உடல் உபாதைகள் எல்லாம் ரொம்ப பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு பன்னெண்டில் குரு இருக்கிறார். நவகிரகத்திலேயே சுபகிரகம் யாருன்னா குரு தான். அந்த குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துல போய் இப்போ மறைஞ்சு உக்காந்துருக்கிறார். ஏன்னா ஆறு எட்டு பன்னெண்டில் போய் ஒரு கிரகம் மறையக்கூடாது. அந்த ஆறு எட்டு பன்னெண்டில் ஒரு கிரகம் மறையும் போது அந்த கிரகம் அந்த இடத்துல வேலை செய்யாதுன்றது ஜோதிட சாஸ்திரம், இது எல்லாருக்கும் தெரியும். அப்படி பார்த்தோன்னா குரு பகவான் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கும் போது தோலுக்கு சம்மந்தப்பட்ட வியாதி, கண் பார்வைக்கு சம்மந்தப்பட்ட தொந்தரவு, எலும்பு தேய்மானம், இந்த மாதிரி பிரச்சனைலாம் நிறைய பேர் வரத்துக்கு கண்டிப்பாக வாய்ப்புண்டு. ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்று, ஏதாவது ரூபத்தில் கண்டிப்பாக வந்துடும். அப்போ என்னன்னா நம்ம வெளியில் வந்து கரெக்டாக சொல்ல முடியாது, வெளியில் சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியாது, அந்த மாதிரி நிலமை தான். அப்போ மிதுன ராசிக்கு வந்து பார்க்கும்போது இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்றைக்கி அடுத்தது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த உடைய பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி ஃபஸ்ட்டு வந்து சனி பெயர்ச்சி ஆகிறாரு. அப்போ உங்களுக்கு சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு வர்றாரு. அப்போ மீன ராசிக்கு வர வேண்டிய சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக உங்கள் ராசியை நாலாம் இடமா பார்க்குறாரு. அப்போ நாலாம் இடமா பார்க்குறாருன்னா மாதிரஸ்தானம் சுகஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ மாதிரஸ்தானம் சுகஸ்தானத்தை வந்து சனி பகவான் பார்க்கும்போது அம்மாவுக்கு ஆரோக்கியம் நல்லாயிருக்கும்.
அம்மா வேலைக்கு போகிறவங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக தொழில் ப்ரமோஷன், சம்பளம் உயர வரத்துக்கு வாய்ப்புண்டு. ஏன்னா தொழிலுக்காரகன் தொழிலுக்கு அதிபதி உங்கள் ராசியை நாலாம் இடமா பார்த்தாருன்னா தன் தாய்க்கு பிரமாதமாக இருக்கும். உடல் உபாதைகள் சரியாகும், தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். தாய்க்கு பின் தாரம்ன்ற மாதிரி அடுத்தது மனைவிக்கு நல்லா இருக்கும். மனைவிக்கு பிறகு பிள்ளைங்கன்னு சொல்கிறது பெண் பிள்ளைகளாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்லா இருக்கும். மொத்தத்தில் தன் வீட்டில் இருக்கிற அந்த பெண்களுக்கு குறிப்பாக சூப்பராக இருக்கும். சரிங்களா? உடல் உபாதைகள் சரியாகும். ரெண்டாவது தொழில் ரீதியான மாற்றங்கள் கொடுக்கும். படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு படிப்பு தரம் உயரும். படிச்சுட்டு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். சரிங்களா? இப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவதுன்றது வந்து சுக்கிர பகவான் அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி, புத்திர ஸ்தானத்துக்கு உங்களுக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். பொதுவாக அஞ்சு பன்னெண்டு, இந்த அஞ்சு பன்னெண்டுக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன். அந்த சுக்கிர பகவான் போய் அதாவது குருவுடைய வீட்டில் மீன ராசியில் போய் இன்றைக்கி அவர் வந்து பார்த்தீங்கன்னா உச்சம் அடைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா உங்களுக்கு வந்து இப்போ பத்தாம் இடத்துல இருக்கிறார். பத்தாம் இடத்துல சுக்கிரன் போய் உச்சம் அடைஞ்சு இப்போ வக்கரம் அடைஞ்சிருக்கிறவர் சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ தொழிலுக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சுய தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிறைய கேள்வி உண்டு. நம்ம இப்படியே போயிடுமா நம்ம வாழ்க்கை, உழைக்கிறோம் பத்து ரூபா லாபம் இல்லையே, சம்பாதிக்கிறோம் ஆனால் ஒரு ரூபா மிச்சம் இல்லையேன்னு புலம்பக்கூடிய இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு ஓரளவுக்கு இப்போ தொழில் ஸ்தானம் நல்லாயிருக்கும். ஏன்னா பத்தாம் இடத்துக்கு வந்து அதிபதி யாருன்னா தொழில் ஸ்தானம் தான். அந்த தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி வந்து சுக்கிர பகவான் போய் உட்காந்துருக்கும் போது புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி தொழில் ஸ்தானத்தில் உட்காந்துட்டார். குழந்தை பாக்கியமெல்லாம் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஏன்னா உச்சமடைஞ்சு இப்போ வக்கரம் அடைஞ்ச காலகட்டம் இந்த சுக்கிரன் கண்டிப்பாக புத்திர பாக்கியத்தை கொடுத்துருவார். சரிங்களா? அப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரின்றது புதன் பகவான் நீச்சம் அடைஞ்சு இந்த பங்குனி மாதம் ரெண்டாம் தேதி உச்சம் அடைகிறார். இப்படி அடையும் பொழுது அதாவதுன்றது வெளிநாடு, வெளி மாநிலம், வெளி பயணம் முயற்சி எடுக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நேர காலத்துக்கு இப்போ பன்னெண்டில் வந்து குரு இருக்கிறதுனால முக்கியமாக உடல் உபாதைகளை மட்டும் கொஞ்சம் சரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஹெல்த்து எவ்வளோக்கு எவ்வளோ பார்த்துக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ கண்டிப்பாக இப்போ ஓரளவுக்கு நல்லது. சரிங்களா? இப்படி இருக்கும்போது மேக்சிமம் மிதுன ராசிக்காரங்களுக்கு கூட்டு தொழில் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா குரு பன்னெண்டில் உட்காரும்போது நம்ம ஏதோ ஒரு வகையில் நஷ்டத்தை பண்ணிவிடுவார். நிறைய பேர் கூட்டு தொழில் செஞ்சவங்கெல்லாம் பாருங்க இப்போ நஷ்டத்தில் தான் உட்காந்துருப்பாங்க. அதில் சாதித்தவங்க ஒன்று ரெண்டு பேர் தான். சரிங்களா? சொந்த தொழில் வச்சும் கிட்டத்தட்ட எனக்கு வளர்ச்சி இல்லைன்னு புலம்புறவங்க பார்த்தீங்கன்னா கோ அதாவது லட்சக்கணக்கான பேர் இருப்பீங்க. காரணம் என்னென்னா குரு பகவான் போய் பன்னெண்டில் மறைஞ்சது கிட்டத்தட்ட பத்து மாதமாக தொழில் முன்னேற்றம் இல்லை. நிறைய பேருக்கு வேலை பறி போயிருக்கும், வேலையில் முன்னேற்றம் இருக்காது, சம்பள உயர்வு ப்ரமோஷன் தள்ளி தள்ளி போகும், நாலு காசு சம்பாதிப்பீங்க, வீட்டில் மிச்சம் பண்ண முடியாது.
கடனுக்கு வட்டிக்கு வாங்கி குடும்பம் ரன்னிங் பண்ணக்கூடிய நிலைமை தான். ஏன்னா பொதுவாக குரு பகவான் அடுத்தது இப்போ இந்த அஞ்சாவது மாதம் பதினாலாம் தேதி, மே மாதம் பதினாலாம் தேதி குரு பயிற்சி ஆகிறார். அந்த குரு பயிற்சி ஆகும்போது ரிஷபத்தில் இருக்கிற குரு பகவான் கரெக்டான்றது மிதுனத்துக்கு வரும்போது கண்டிப்பாக நல்லது பண்ணுவார். சரிங்களா? அப்போ அப்போ அது வரைக்குமே நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தான் இருந்தாகணும். இப்போதைக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவர் யாருன்னா ராகு மட்டும்தான். ஏன்னா ராகு பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கரெக்டான்றது உங்கள் ராசியை பத்தாம் இடமா பார்க்குறாரு, தொழில் ஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்கிறார். ராக போல கொடுப்பார் இல்லை, கேதை போல கெடுப்பார் இல்லை. அப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுறது யாருன்னா ராகு மட்டும்தான். அப்போ உங்களுக்கு குரு பகவான் மறைஞ்சதுனால நிறைய பேருக்கு உடல் உபாதைகள், சிலருக்கு கடன் பிரச்சனை தொந்தரவு, சிலருக்கு வந்து பார்க்கும்போது வாங்காத கடனுக்கு வட்டி கட்டுற மாதிரி, இதில் சிலருக்கெல்லாம் தேவையில்லாத பங்கம் சொல்லு அவமானம் விரையும், தேவையில்லாத சில விபத்துகள், இது எல்லாமே. ஏன்னா குரு பகவான் போய் மேக்சிமம் உங்களுக்கு வந்து மறைஞ்சு பத்து மாத காலமாகவே உங்கள் நிலைமையே ஒரு போராட்டமான நிலைமை தான். மொத்தத்தில் எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோன்ற இடத்துல தான் இப்போ இருக்கிறீங்க. இது எல்லாமே உங்களுக்கு இப்போ மாறப்போகுது. சனி பகவான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கட்டான்றது பங்குனி பதினஞ்சாம் தேதி சனி பெயர்ச்சி ஆகிறாரு. சனி பெயர்ச்சி ஆகும்போது உங்களுக்கு மீன ராசிக்கு வரும்போது உங்கள் ராசி நாலாம் இடமா பார்த்தாருன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அப்போ இந்த பங்குனி பதினஞ்சுக்கு மேலே ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுக்கு மேலே, அதாவது மண்மனை வாங்கணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், இல்லை வாங்கிட்ட என்னால் கிரையம் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பதினஞ்சு தேதிக்கு மேலே ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சரிங்களா? அதனால் திருமணத்துக்கு மட்டும் இப்போ மேக்சிமம் வந்து குரு பகவான் வந்து பன்னெண்டில் இருக்கிறதுனால மே மாதம் அதாவது பதினாலு தேதி வரைக்குமே திருமணம் நிறைய பேருக்கு தடையாக தான் இருக்கும். இப்போ காதல் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, லவ் பண்ணுறவங்களுக்கு, விரும்பிட்டு இருக்கிறவங்களுக்கு, நல்லா அன்பாக இருந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு கட்டாயிருப்பாங்க, பிரிஞ்சிருப்பாங்க. ஏன் கல்யாணம் வரைக்கும் வந்து கூட தடையாக இருக்கலாம். அப்போ மனசுக்குள்ள கேள்வி இருக்கும், நல்லா தானே போயிட்டு இருந்தது, ஏன் இப்படி ஆச்சு, ஒரு குழப்பம் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். ஏன்னா இன்றைக்கி கலஸ்தரக்காரகன்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு குரு பகவான் பன்னெண்டுல போய் மறைஞ்சிருக்கிறார். அப்போ காதல் கல்யாணம் தடை, ரெண்டாவது திருமணம் தடை. சிலர் திருமணம் ஆனவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புலம்பிகிட்டு இருப்பீங்க. எனக்கு கிட்டத்தட்ட இன்னும் ரெண்டு மாதம் புலம்பக்கூடிய நிலமை தான். ஏன்னா குரு பகவான் ஜென்மத்துக்கு வந்தால் தான் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். மொத்தத்தில் இப்போ எப்படின்னா கண்ணிருந்தும் குருடன் போல, காதிருந்தும் செவடன் போல, வாயிருந்தும் ஊமையான வாழ்க்கை. இந்த மாதிரி நிலைமை மிதுன ராசிக்காரங்களுக்கு உண்டு. கடல்லையே தாண்டிட்டீங்க, கரை கடக்கிறது இன்னும் ஒரு ரெண்டு மாதம். ஏன்னா குரு தான் உங்களுக்கு பன்னெண்டில் மறைஞ்சிருக்கிறதுனால தான் இவ்வளோ சிரமம். அதனால் பதினஞ்சாம் தேதி குரு பயிற்சி ஆகட்டும், சனி பயிற்சி ஆகட்டும், ஒரு முப்பது நாற்பது சதவீதம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அடுத்தது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு பயிற்சி ஆகிறாரு, அது உங்களுக்கு வந்து எண்பது சதவீதம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராகு பயிற்சி ஓரளவுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார். சரிங்களா? எப்படி பார்த்தாலுமே அதாவது மிதுன ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் மாறும், மாற்றம் கொடுக்கறதுக்கு வாய்ப்புண்டு. நீங்கள் பயப்பட தேவையில்லை. சரிங்களா? சரி நேயர்களே, நம்மளுடைய காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.